தமிழ்நாட்டு மக்களுக்கும் இல்லை அந்த ஆளுங்களுக்கும் புதுசு இல்லை ஏன்னா இது வாழையடி வாழையாக அவங்க பரம்பலேயே வந்துட்டுருக்க தான் ஆரம்ப காலத்தில் அவங்க தாத்தா அதுக்கப்புறம் அவங்க அப்பா அவங்க தாத்தா வந்து நடிகை நடிகை நாடக நடிகை ஆசிரியராக இருந்தார் திரைக்கதை எழுந்தார் அப்போ நடிகை நடிகோடு கசிசுப்பட்டார் நான் கேள்விப்பட்டது தான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே இந்த நடிகைக்கே தான் சிலை வச்சார் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுச்சு ஆனால் உண்மையில் அந்த சிலையை பார்க்கும்போது அந்த நடிகையோட சாயல் தெரியும் ஸோ அவர் தாத்தா செஞ்சதை அவங்க அப்பா செஞ்சார் அவருக்கு அப்போ தாத்தா செய்யும்போது நடிகை திரைப்பட நடிகை பையன் செய்யும்போது தொலைக்காட்சி நடிகை இப்போது பேரன் செய்யும்போது இன்டர்நெட்டு அடுத்து பேரன் செய்யும்போது என் யூடியூப்பு அப்படின்னு மும்தாஜாக ஒரு தாஜ்மகள் காதல் கோட்டை கட்டின மாதிரி தாஜ்மஹால் கட்டிருக்காரு அது இந்த காலத்து நாட்டாளர்களுக்கும் பொருந்தும் ஏன்னா ஒரு அமைச்சர் இன்னும் கொஞ்சம் நாளில் இன்னும் கொஞ்சம் வருடங்களில் நாட்டுக்கே தலைமை தாங்க போகிறவர் ஒரு படம் நடித்தாங்க அவங்களோட அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இவருக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு இவங்களுக்காக துபாயில் வந்து வீடு வாங்கி கொடுத்துருக்காருன்னு செய்திகளாம் பரவிச்சு அவர் வீடு வாங்கி கொடுத்தாரோ காடு வாங்கி கொடுத்தாரோ அது நம்மளுக்கு தேவையில்லை ஆனால் அந்த நடிகை சொன்னதுக்காக அந்த நடிகையோட சிபார்சில வந்த ஒருத்தருக்காக தமிழ்நாட்டில் கார் பந்தையம் வச்சுருக்காரு அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் தன்னோடய ராணிகளுக்காகவும் தனக்கு பிடிச்ச மனைவிக்கும் கட்டடம் கட்டுவாங்க ஒரு கோயில் கட்டுவாங்க நினைவு சின்னம் கட்டுவாங்க அப்படின்னு நம்ம படிச்சுருக்கோம் உதாரணத்துக்கு ஷாஜகான் மும்தாஜாக ஒரு தாஜ்மஹால் காதல் கோட்டை கட்டின மாதிரி தாஜ்மஹால் கட்டியிருக்கார் அது இந்த காலத்து நாட்டாளுறவங்களுக்கும் பொருந்தும் ஏன்னா ஒரு அமைச்சர் இன்னும் கொஞ்சம் நாளில் இன்னும் கொஞ்சம் வருடங்களில் நாட்டுக்கே தலைமை தாங்க போகிறவர் ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்கார் அது யாருக்கான்னு பார்த்தா தன் கூட நடித்த ஒரு க கதாநாயகிக்காக அந்த கதாநாயகி வந்து ஒரு படம் நடித்தாங்க அவங்களோட அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இவருக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு இவங்களுக்காக துபாயில் வந்து வீடு வாங்கி கொடுத்துருக்காருன்னு செய்திகளாம் பரவிச்சு அவர் வீடு வாங்கி கொடுத்தாரோ காடு வாங்கி கொடுத்தாரோ அது நம்மளுக்கு தேவையில்லை ஆனால் அந்த நடிகை சொன்னதுக்காக அந்த நடிகையோட சிபார்சில வந்த ஒருத்தருக்காக தமிழ்நாட்டில் கார் பண்ணையை வச்சுருக்காரு போன வருஷமே நடத்த வேண்டிய பந்தயம் போன வருஷம் நடக்க முடியாமல் போயிடுச்சு அதனால் இந்த வருஷம் அந்த கார் பந்தயத்தை விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற ஒரு கார் பந்தயத்தை தமிழ்நாட்டில் நடத்திருக்காரு இந்த கார் பந்தயத்துனால தமிழ்நாடு மக்களுக்கு எந்த யூஸும் கிடையாது ஏன்னா அவர் கார் பந்தயம் நடத்துகிறதே அந்த நடிகை கேட்டுக்கிறதுக்காக தான் அப்படின்னு செய்திகள் பரவலாக வந்துகிட்டு இப்போது ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு ஒரு நடிகைக்கு தன்னுடன் கூட நடித்த நடிகைக்காக ஒரு கார் பந்தயத்தை கிட்டத்தட்ட இரநூறு கோடி செலவு பண்ணி கார் பந்தயம் நடத்துகிறாங்க இந்த கார் பந்தயம் நடத்துனால எந்த ஒரு பலனும் தமிழ்நாட்டு இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியும் ஆனாலும் ஒரு நடிகை நினச்சா எதனாலும் சாதிக்கலாங்கிறது நம்ம தமிழ்நாடு தான் ஏன்னா ஒரு படம் நடித்த போதும் அந்த நடிகை அந்த நடிகரோட எல்லா விஷயத்தையும் எடுப்பலாம் அவங்க பதவியில் இருந்தால் அதை வச்சு தனக்கான பலன்களை தேடிக்கலாங்கிறது நம்ம தமிழ்நாடு நடக்கிற விஷயந்தான் ஏன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது ரோடு சரியில்லை போக்குவரத்து நெரிசல் இருக்குது பாலம் கட்டாமல் இருக்குது இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும்போது இப்போ அந்த கார் பந்தயம் தேவையா இந்த தமிழ்நாட்டுக்கு த கேட்டால் தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் இந்த கார் பந்தயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த கார் பந்தயத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்காக எந்த ஒரு பயனும் இல்லைங்கிறது வெற்றி விஷயமாக எல்லோருக்கும் தெரியும் ஆனால் யாரும் கேட்க முடியாது ஏன்னா அவங்க வந்து பதவியில் இருக்கார் ஸோ ஒரு நடிகைக்காக தான் கூட நடித்த நடிகை ஆசைப்பட்டங்கிறதா ஒரு கார் பந்தயத்தை நடத்தியிருக்காங்க தமிழ்நாட்டு போக்குவரத்து சாலையை சீரமைத்து அதுக்கு கோடிக்கணக்காக செலவு பண்ணி இந்த கார் பந்தயம் நடத்துக்காங்க இந்த கார் பந்தயத்தால் எத்தனை பேருக்கு வேலை கிடச்சிக்கும் ஒன்றும் கிடையாது மேக்ஸிமம் இப்போது பசங்க நம்ம என்ன சொல்கிறோம் டூ வீலர் வேகமாக ஓட்டினா கூட தப்பு போக்குவரத்து இடைஞ்சல் அப்படின்னு சொல்கிறாங்க சட்டத்தில் அது இடம் இருக்குது ஆனால் ஒரு கவர்மெண்ட்டு கார் பந்தயம் நடத்துது அப்படிம்போது இது எங்கே போய் சொல்கிறது ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு நடிகை கேட்டதுக்காக சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க அந்த நடிகைக்கு துபாயில் வீடு வாங்கி கொடுத்துருன்னு சொல்கிறாரு ஆனால் அந்த நடிகை வந்து இல்லை நான் இன்னும் துபாயில் வாடகை வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு வந்து தகவல் சொல்கிறாங்க எது உண்மை எது பொயின்னு வாங்கி கொடுத்தவங்க தெரியும் வாங்கினதுங்கலாம் தெரியும் ஆனால் எப்போவுமே நெருப்பெலாம் புகையாது ஒரு நடிகைக்கு ஒரு நடிகர் அதை செஞ்சால் இதை செஞ்சாங்கிறது உண்மை தான் ஆனால் ஐம்பது கோட்டில் வீடு வாங்கித்தரதுலாம் ஓவரா இல்லையா இவங்க துபாயில் வாழ்ந்துருக்காங்க துபாயில் வந்து அவங்க அப்பா வந்து தொழில் பண்ணுறாரு அவங்க சொல்கிறாங்க துபாயில் நாங்கள் இன்னும் வாடகை வீட்டிலாம் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு இது நம்புற மாதிரியா இருக்குது சொல்லுங்கள் என்ன இருந்தாலும் பெரிய இடம் தானே ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்கறது தப்பு இல்லை ஏன்னா ஷாஜஹான் மும்தாஜு தாஜ்மஹல் கட்டுற மாதிரி அவர் ஒரு கோட்டை கட்டி கொடுத்துருக்காரு அவர் காதலிக்காக அப்படி தான் எடுத்து போகணும் இது பெரிய இடத்துல சலஜந்தான் தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு வீடு தரதும் ஒரு கோட்டை கட்டித்தருதும் தனக்கு பிடிச்சவங்களை அரசியலில் கொண்டாடுறதும் நார்மல் நடக்கிறது தானே இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது ஏன்னா ஒரு விளையாட்டுத்துறை இல்லை வந்து கார் பந்தை நடத்தி வச்சுருக்காரு அது வந்து தமிழ்நாட்டில் மக்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இது எந்த வித நல்ல செய்யணும் பொறுத்தவரை தான் பார்க்கணும் வந்து சமீபத்தில் வந்து இப்போ போலீஸ்காரங்க வந்து பே ரிவர்ஸ் இருக்க சொல்கிறாங்க போலீஸ்காரங்க வந்து டிக்கே ஓப்பன் பண்ணி பாருங்கள் செக் பண்ணுங்கிறாங்க ஆந்திராவில் ஆனால் நான் முடியாது நான் எதுவும் செக் பண்ணுவேன் ஏன் கார் டிக்கே நான் ஏன் திறக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் கார் டிக்கே தினம்மா திறந்து கிட சொன்னார் போலீஸ்காரங்க அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க நீங்கள் ஒன்று மனசில் ஒன்றும் இல்லை கார்களை ஒன்றும் இல்லைனா திறந்து காட்ட வேண்டிய என்ன அதை விட்டு போலீஸ்காரங்க மேட்டுற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆகுது ஆனால் அதை வந்து பார்த்துட்டு சில ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க இது அவங்களோட ப்ரொமோஷனுக்காக சில பண்ணுற வேலையை அப்படின்னு கேட்குறாங்க உண்மையால் உண்மையாகவும் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் ஏன்னா ஒரு படம் நடி வெளி வரும்போது அந்த படத்தில் நடித்தவங்க தன்னோட அந்த படத்தோட ப்ரொமோஷனாக ஏகப்பட செய்கிறாங்க அதில் சில இது கிறுகுத்தனமாகவும் இருக்குது சில இது உண்மையில் ப்ரொமோஷனாகவும் இருக்குது அந்த மாதிரி அந்த நடிகை தன்னோட படம் ரிலீஸாகவும் இந்த மாதிரி குட்டி குட்டி சிலுமிஷன் செய்கிறாங்களா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க அந்த வசதியில் தான் இந்த கார் பந்தயமும் வருது இந்த கார் பந்தயம் வந்து அவங்க கூட நடித்த நடிகர் இன்றைக்கி ஒரு பதவியில் இருக்காரு அப்படிங்கும்போது அதுவும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவங்களத்தையும் இந்த பந்தயம் நடத்துகிறாங்க நடத்துறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தான் சொல்கிறேன் ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்க வந்து அவரோட பையன் வந்து ஹோட்டலில் வந்து நண்பர்களோடு சேர்ந்து கூத்தடிக்கிற வைரலாகுது ஒரே ஒரு பெண் இரண்டு ஆண் நண்பர்கள் ஒரு ஒரு ஸ்டில் வந்து இந்த இருக்க இந்த பக்கம் இருக்கிற நண்பர் முத்தம் கொடுக்குறாங்க அது எப்படி ஃபாரின் மொத்தம் ரஷ்ய மொத்தம் மாதிரி யுதட்டோரும் முத்தம் கொடுக்குறாங்க அடுத்த ஸ்டீன் வந்து இந்த அமைச்சரோட பையனுக்கும் முத்தம் கொடுக்குறாங்க இந்த மாதிரி அந்த பையன் தான் வளர்ந்து வர பையன் அந்த பையனை இப்படி செய்யும்போது அவங்க அப்பா அப்படி செய்யலை தப்பே இல்லையே ஏன்னா இது வந்து வாழையடி வாழையாக வர்றது தான் அதனால் இது வந்து பெருசாக தமிழ்நாடு மக்கள் எடுத்துக்கிட்டு வேண்டியது தான் ஏன்னா இது காலங்களாக பார்த்துட்டு தம் தமிழ்நாட்டு மக்கள் இதையும் ரசித்து பார்த்துட்டு போய் கடந்து போயிட்டே இருக்க வேண்டியது தான் இது அவங்களுக்கு தப்பாக தெரியலையோ பார்க்குற நம்மளுக்கு தப்பாக தான் தெரியுது என்ன செய்யுது இதுவும் நம்ம நாட்டில் நடக்கும் இல்லையா இது ஒன்றும் இவங்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் இல்லை அந்த ஆளுங்களுக்கும் புதுசு இல்லை ஏன்னா இது வாழையடி வாழையாக அவங்க பரம்பலே வந்துட்டுருக்க தான் ஆரம்ப காலத்தில் அவங்க தாத்தா அதுக்கப்புறம் அவங்க அப்பா அவங்க தாத்தா வந்து நடிகை நடிகை நாடக நடிகை நாடகாசிரியராக இருந்தார் திரைக்கதை இருந்தார் அப்போ நடிகை நடிகோடு கேசுப்பட்டார் நான் கேள்விப்பட்டது தான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த நடிகைக்கே தான் சிலை வச்சார் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுச்சு ஆனால் உண்மையில் அந்த சிலையை பார்க்கும்போது அந்த நடிகையோட சாயல் தெரியும் ஸோ அவர் தாத்தா செஞ்சதை அவங்க அப்பா செஞ்சார் அவருக்கு அப்போ தாத்தா செய்யும்போது நடிகை திரைப்பட நடிகை பையன் செய்யும்போது தொலைக்காட்சி நடிகை இப்போது பேரன் செய்யும்போது இன்டர்நெட்டு அடுத்து கொள்ளுப்பயணம் செய்யும்போது என் யூடியூப்பு அப்படின்னு அவங்களோட லீலைகள் தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்குது இதுக்கு நம்ம என்ன சொல்கிறது ஒவ்வொருத்தவங்களும் பதவிக்கு வந்தோன்னே அவங்கவுங்க உள்ளே இருந்த ஆசைகளையும் இச்சைகளையும் தீர்த்துக்கிறதான ஒரு விஷயமா பதவியை பயன்படுத்தாங்கன்னு தான் சொல்ல முடியும் இதுக்கு ஒன்றும் எந்த தமிழ்நாட்டு மக்களும் பொங்கியல மாதிரி தெரியல இது சகஜமாக போயிடுச்சு இது அவங்களுக்கும் இன்னும் பெருசாக மீடியாவில் சொல்கிறாங்களே நம்ம வந்து பேர் கெட்டு போயிடும் நம்மளை ஒன்று வந்து கௌரவம் கட்டிவிடும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க சொல்கிறோம் சொல்லிட்டோம் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோன்னு சொல்லிட்டு அதை தூசி மாதிரி தட்டி விட்டு போய்ட்டே தான் இருக்காங்க அவங்கள சொல்லி குறல அவங்க வந்த வழி அப்படி அதனால் அது பெருசாக எடுத்துக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன் நான் திரைக்கு பின்னாலும் திரைக்கு மறைக்கப்பட்ட விஷயங்களையும் நம்ம பார்த்துருக்கோம் இது மாதிரி சுவாரஸ்யமான திரைநலின் மறுபக்கத்தை பார்க்கறதுக்காக அடுத்த வாரம் உங்களுக்கு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்